அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. இப்போ நீரிழிவு நோயாளிகள் இந்த பேன் கேக் சாப்பிட ஆசைப்படுவாங்க. அவங்க அந்த நோய்க்காக வேண்டியே பயப்படுவாங்க சாப்பிட்றதுக்கு. அப்போ அதுக்கான தான் ஒரு பேன் கேக் ரெடி பண்ணிக்கிறேன். இந்த பேன் கேக் வந்து எந்த பயமும் இல்லாமல் உங்களுக்கு சாப்பிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இந்த பேன் கேக் செய்கிறதுக்கு நீங்கள் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து குரக்கன்மா சேர்த்துக்கோங்க. குரக்கன்மா எந்த பிராண்ட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கப் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த குரக்கம்மா போட்டு செய்ததால் ஒரு ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு சொல்லலாம். இப்போ அதோடைய வந்து ஒரு மிக்சியில் போட்டுக்கோங்க. போட்டு வீட்டில் வாழைப்பழம் இருந்துச்சு உங்களுக்கு வாழைப்பழம் போட்டு செஞ்சால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வாழைப்பழம் எந்த பழம் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இப்படி சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதோட ஒரு பிஞ்சளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்ட பிறகு இந்த முட்டை ஒன்று இருந்துச்சு, அதை நல்லா என்ன பண்ணி நான் அடித்து எடுத்துட்டேன். இது ஃப்ரிட்ஜில் இருந்ததால் கொஞ்சம் அந்த ஐஸ் போகும் அளவுக்கு இப்படி க கரண்டி ஒன்றால் அடித்து எடுத்துக்கோங்க. அடித்து இப்போ நீங்கள் அதே பவுலில் அந்த மிக்சியில் நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இனிப்புக்கேற்ப சீனி சேர்த்துக்கலாம். ஏன்னா வாழைப்பழம் போட்டதால் இனிப்பும் போதும். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சீனி போட்டு அதோட தேங்காய் பால் தான் சேர்த்துட்டேன். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு தேங்காய் பால் இல்லைன்னா தண்ணியும் சேர்த்துக்கலும். இதோட நீங்கள் மிக்சியில் போட்டு இன்னும் இப்படி பல்ஸ் முறையிலையும் அடித்து எடுத்துக்கலும். அந்த பா வாழைப்பழமெல்லாம் நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு இன்னும் இப்படி. இப்போ இதை இன்னொரு பவுலுக்கு நான் மாற்றிட்டேன். மாற்றின பிறகு இந்த மிக்சியை நீங்கள் கழுகி அதோடய ஊற்றிக்கோங்க. இன்னும் இப்படி தான் இருக்கணும். இதை அடிச்செடுத்த பிறகும் மிச்சம் தண்ணியும் இல்லாமல் கட்டியும் இல்லாமக்கி இன்னும் இந்த பதத்தில் இருக்கணும், அந்த தோசை பதம் மாதிரி. உங்களுக்கு இந்த ஃபேன் கேக்கு உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சு எடுத்துக்கலும். டக்குன்னு செய்யக்கூடியது தான் இந்த ஃபேன் கேக். குரக்க மாலை செய்கிற ஃபேன் கேக் இது. எல்லாருக்கும் ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு. இப்போ ஒரு ஃபேனை வச்சுக்கோங்க. அது சூடாகி வரச்சில் ஒரு கால் டீஸ்பூன் மாதிரி இப்படி பட்டர் சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு நாங்கள் அரைச்சி வச்சிருந்த அந்த குரக்கம்மா கரைசலை இன்னப்படி நாங்கள் காட்டுற மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இன்னும் இப்படி ஒரு பக்கம் வந்து வருஷத்தில் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துட வேண்டியது. இது வேகிறதுக்கும் அவ்வளோ டைம் ஒன்று போகிறதில்ல. நீங்கள் ஃபேன் கேக் எப்படி செய்வீங்களோ அது மாதிரி தான். இதுக்கு எந்த வித அப்பச்சோடா இல்லாட்டி அந்த பேக்கிங் பவுடர் அது ஒன்றும் கலக்க இல்லை. இது ஈவினிங்க்கு உங்களுக்கு பிள்ளைகளுக்கு டீ பிளேண்டியோட இதை கொஞ்சம் சேவ் பண்ணாலும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி ஒவ்வொன்றா இப்படி இறக்கி எடுத்துக்கணும். செஞ்சு நான் எடுத்துன்னு எல்லாம் இப்படி ஒரு கப்பால் ஒரு அஞ்சு பேருக்கு கூட சாப்பிடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு செஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் எது வேண்டாலும் செஞ்சு எடுத்துக்கணுமா. நான் இன்றைக்கி ஈவினிங் தான் செஞ்சு எடுத்துட்டேன்.
இது வாழைப்பழம் போட்டு செஞ்சதால நல்ல ஒரு மணம் இந்த வேக வச்சல ஆனால் அப்படி ஒரு டேஸ்ட்டும் கூட. எல்லாம் செஞ்சு எடுத்த அப்புறம் நான் வந்து இதை இன்னும் கொஞ்சம் வாழைப்பழம் கொஞ்சம் இருக்குது, அதையும் கட் பண்ணி அதோடையும் உங்களுக்கு சேவ் பண்ணலும், இல்லாட்டி இது வாழைப்பழம் எல்லாம் சும்மாவும் உங்களுக்கு சாப்பிடலும். இதுக்காக நீங்கள் பிளேன் டீ எது வேணாலும் ஊற்றி வச்சுக்கணும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.